சீனாவின் கடலில், சீனக்கடல் என்று சொல்லக்கூடிய அந்த கடலில் இருக்கக்கூடிய ஒரு தீவு, அதுதான் தைவான். அமெரிக்காவும் சீனாவும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். சீனா தைவானை ஆக்கிரமித்துள்ளது, அதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்கான பேச்சுவார்த்தை சீனாவில் நடைபெறப் போகிறது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். செய்தி மூலம் தெரிய வந்துள்ளது. இதிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், தைவான், தை பிளஸ் வான், தைவான் ஒரு தமிழ்ச்சொல், சுத்தமான தமிழ்ச்சொல். தை என்பது நம்முடைய மாதம், தை மாதம், நெல் அறுவடை செய்யக்கூடிய காலம். வான் என்பது வானம்தான். வானத்தில் நாம் பார்க்கிறோமே, இப்பொழுது கூட வானத்தில் பார்க்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம், மேகங்களை பார்க்கிறோம், அதுதான் வான். தை வான், சுத்தமான தமிழ் வார்த்தை. அது எனக்கு ஏதோ ஒரு உதயமானது, தைவான் எப்படி வந்திருக்கும் என்று. எப்போவோ பலர் தமிழர்கள் அங்கு வியாபாரம் செய்துள்ளனர், எனக்கு தெரியும். ஆனால் அவர்களெல்லாம் இப்பொழுது தொடர்பில் இல்லை, அவர்கள் தொடர்பில் இல்லாமல் போய்விட்டார்கள். அங்கே பார்ப்பதற்கு ஒன்றும் அதிகமாக இல்லை, வெறும் சீனா இருப்பது போல இருக்கிறது. மற்ற கோயில், புத்தர் கோயில்கள் அங்கே இருக்கிறது. மற்றபடி இருக்கிறது, பெரிய பெரிய உயரமான கட்டிடங்கள் இருக்கிறது. அதை பலர் சுற்றுலா சென்று வந்திருக்கிறார்கள். அப்படி சென்று வருவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இந்த தைவானும் தமிழும் அது ஒன்றாக கலந்துள்ளது என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த பதிவே. எப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் தமிழ் பெயரை கொண்டுள்ளது என்பதை நான் பல காணொளி மூலம் தெரிவித்துள்ளேன். எப்படியோ இந்த தைவான் விடுபட்டு போனது. அதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். தைவான் சுத்தமான, மிக மிக சுத்தமான தமிழ் பெயர். அதற்கு வேறு ஏதாவது பொருள் இருக்கிறதா என்று தெரியவில்லை, ஆராய்ந்தால் தெரியும்.
எனவே நண்பர்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.